ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அட்டகாசமான சட்னி செய்ய போகிறோம். இதை பார்க்கும்போது தக்காளி சட்னி மாதிரி தெரியும், ஆனால் இது தக்காளி சட்னி இல்லைங்க, carrot chutney பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு போடணும். போட்டுட்டு வதக்கி விடணும் பார்த்துக்கிடுங்க. அதாவது ரொம்ப தீயை கூட்டி வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சு இதெல்லாம் பண்ணணும். அப்புறம் மூணு காஞ்ச மிளகாய், அஞ்சாறு பல் வெள்ளைப்பூடு இது போட்டுக்கிடணும். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து வதக்கணும். தீயை விட்டுறக்கூடாது, மீடியம் ஹீட்டில் வச்சு நம்ம இதை வதக்கணும். அப்புறம் சின்ன தக்காளி ஒன்று சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு பெரிய கேரட்டை வந்து பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நம்மளுக்கு கேரட்டுனாலே சில பிள்ளைங்களுக்கு சில பேர் விரும்பி சாப்பிடுவாங்க, ஆனால் பிள்ளைங்க வந்து பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னியாக வச்சு கொடுக்கும்போது இந்த சட்னி தாம்மா வேணாம், நீ தோசை இட்லி ஏதாவது பண்ணனா எங்கள் எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணித்தாங்க அப்படிங்க கேட்குற அளவுக்கு ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சட்னியை விட அருமையாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க இந்த டே இந்த கேரட் சட்னியோட டேஸ்ட்டு. இப்போ இதை ஆற விட்டு நம்ம மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். நல்லா கட்டியாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. தண்ணிலாம் ரொம்ப சேர்க்கக்கூடாது, அப்படியே லேசாக ஊற்றி வச்சுட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பை மட்டும் கொடுத்துருவோம். நீங்கள் பாருங்கள், கடுகு, காஞ்ச மிளகாய், அப்புறமா கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியதான். நம்மளுக்கு சட்னி வந்து ரெடி ஆயிரும். இந்த கேரட்டில் விட்டமின் ஏ வந்து அதிகமாக இருக்குது பார்த்துக்கணும். அதனால் நம்ம இதை அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்க்கும் போது நம்மளுக்கு விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வை வந்து நல்லா தெரியும், மூஞ்சி வந்து நல்லா பளபளன்னு ஆகும். அப்புறம் நம்ம கேரட் சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து நல்லா ஃபேஸுக்கும் சரி உடம்புக்கும் சரி நல்ல ஒரு க்ளோ கொடுத்து நல்ல கலராகவும் உடம்பு எல்லாமே. இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.